தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகியவைகளை அடிப்படையாக கொண்டு உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். பெரியார் நூறு ஆண்டுகளுக்கு முன் சொன்னதெல்லாம் இன்று உலகம் ஒப்புக்கொண்டு வருகிறது. பெரியார் உலகமயமாகி கொண்டு வருகிறார். தந்தை பெரியார் காட்டிய வழியில் திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஓர் இனத்திற்கு சுயமரியாதை உணர்வை ஊட்டி தலை நிமிர வைத்த தந்தை பெரியாரை தமிழ்நாடும் உலகமும் இன்று கொண்டாடி வருகிறது. உலகில் எந்த சீர்திருத்த இயக்கத்திற்கும் இல்லாத பெருமை தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்திற்கு உண்டு. பெரியார் சொன்னதெல்லாம் இன்று உலகமயமாகி கொண்டு வருகிறது. எத்தனையோ முறை வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளேன், உரையாற்றியுள்ளேன். ஆனால் இன்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தந்தை பெரியார் அவர்களின் படத்தை திறந்து வைத்து உரையாற்றுவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன், உணர்ச்சி வசப்படுகிறேன் என்று ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையாளர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
விழுங்க நினைக்கும் பாஜகவிடம் அதிமுக பலியாகி இருக்கிறது. திராவிட இயக்கத்தின் வேர்களை ஆர் எஸ் எஸ் பாஜகவால் அசைக்க முடியாது என்று பட்டுக்கோட்டை செய்தியாளர்களுக்கு திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் பேட்டியளித்துள்ளார்.
மசோதாக்கள் மீதான காலக்கெடு அவசியமே என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்ததற்கு பல்வேறு அரசுகள் தங்கள் வாதங்கள் மூலம் எதிர்ப்பை தெரிவித்தன. சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்தது. இது தொடர்பான பல செய்திகள் இன்றைய தலையங்கத்தில் இடம்பெற்றுள்ளன.
ஜிஎஸ்டி வரி குறைப்பால் வருவாய் இழப்பு ஏற்படும், மாநிலங்களுக்கு ஐந்து ஆண்டுக்கு இழப்பீடு வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் கார்கே வலியுறுத்தியுள்ளார்.
தன் மீதான பதினாறு குற்றச்சாட்டுகள் குறித்து பத்தாம் தேதிக்குள் பதிலளிக்காவிட்டால் அன்புமணி மீது கட்சி விரோத நடவடிக்கை எடுக்கப்படும் என்று டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
இமாச்சல் உத்தரகாண்ட் பேரிடருக்கு காடுகள் அழிப்பு காரணமா? அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு.
இங்கிலாந்து அமைச்சருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திப்பு. கல்வி, ஆராய்ச்சி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகளில் அதிக பங்களிப்புகளை கோரி இங்கிலாந்து அமைச்சருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து உரையாற்றினார்.
நல்லாசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தால் சிறையில் அடைக்கப்பட்ட பாலஸ்தீனர்களில் நான்கில் மூன்று பேர் ஆயுத குழுக்களை சாராத பொதுமக்கள் என்று இஸ்ரேல் இராணுவ ரகசிய தரவுகள் தெரிவிக்கின்றன.
தகுதி தேர்வு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ஆசிரியர்களை அரசு பாதுகாக்கும் சங்க நிர்வாகிகளிடம் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதியளித்துள்ளார்.
துப்புரவு பணியாளர்களின் நேர்மை. பணியிடத்தில் கண்டெடுத்த தங்கச் சங்கிலியை காவல்துறையிடம் ஒப்படைத்த துப்புரவு பணியாளரை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பாராட்டி வெகுமதி வழங்கினார்.
பெரியார் கல்வி நிறுவன மாணவி சிலம்பாட்ட போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்று தேசிய அளவில் சாதனை படைத்துள்ளார்.
மறுபடியும் கிளியராக படிங்க.
பெரியார் கல்வி நிறுவன மாணவி சிலம்பாட்ட போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்று தேசிய அளவில் சாதனை படைத்துள்ளார்.
ஒன்றிய அரசின் யுஜிசி வெளியிட்டுள்ள எல்ஓசிஎஃப் கால அரைவு அறிக்கையை கண்டித்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை, விழுப்புரம், சேலம், திருச்சி, மதுரை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் திராவிட மாணவர் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.
வ.உ.சிதம்பரனார் பிறந்த நாளில் விரிந்த வாழ்த்து சிந்தனை மலரட்டும் என தமிழர் தலைவர் ஆசிரியர் தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழகங்களின் தனித்தன்மை பாழாவதா? ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு தேர்தல் காரணமா? தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் இருக்கிறார்கள், யார் இல்லை என்பதே குழப்பம். அதிமுகவில் எழுத்துக்கு ஒன்றாய் பிரிவுகள். ஆக்ஸ்போர்டில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, பெரியார்தான் தமிழ்நாட்டின் முதலீடு என்று செய்தியாளர்களுக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் பேட்டியளித்துள்ளார். மேலும் இது போன்ற பல முக்கிய செய்திகள், தகவல்கள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் அவற்றை படித்து தெரிந்து கொள்ளவும்.
நன்றி, வணக்கம்.